சுக்கிரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ கம்ஃபர்ட்டாக வந்து உட்கார்றான், சுகஸ்தானத்தை உட்கார்றான். அதாவது சுகஸ்தானம் அப்படின்றத விட தன குடும்ப வாக்குஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து உட்கார்றான் அப்படின்றதுனால சுகஸ்தானத்துல என்னென்னலாம் கம்ஃபர்ட் கொடுப்பானோ அத்தனையும் கொடுத்துருவான். அப்படின்னு என்ன, எனக்கு சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது, நான் ரொம்ப சூப்பர் டூப்பரா பணக்காரன் ஆயிடுவானா அப்படின்லாம் கேட்டால் அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, அப்படிலாம் எதிர்பார்க்கவும் கூடாது. நம்மளோட ஒரு வாழ்வாதாரத்தை பொறுத்து, நம்மளோட செய்யும் தொழிலை பொறுத்து, நம்மளோட முயற்சி அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு ஏதோ ஒரு ப்ளஸ் அப்படின்றத சுக்கிரன் கொடுப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே ஆவணி மாதம் 14ஆம் தேதியிலேருந்து 30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் அந்த சூரியனோடு இணையிறான். இது எல்லாமே மூணாம் பாவத்தில், அது தைரியஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம். இந்த புதனும் சூரியனும் இணைவு அப்படின்றது எங்க இணைஞ்சாலும் அதை புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இந்த புதாதித்ய யோகம் என்ன பண்ணும்? அப்ப என்னோட அதிர்ஷ்டம் குறித்து எனக்கு நிறைய ஆழ்மனது ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் ஒரு 1000 இருக்கு அப்படின்னா அதுல 4-5 சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியோடவே கூட வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குருவா இருக்கார். குரு ஜென்ம குருவா இருக்கிறது பிளஸ்ஸா அப்படின்னா பிளஸ் தான். பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. என்ன பிளஸ் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் 20/8/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்துல குருவோட வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உங்க சுயஸ்தானத்துல குருவோட இணைஞ்சிருந்தாரு, கஜலட்சுமி யோகம் பெற்றிருந்தாரு. இப்ப பிரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல திக்பலம் பெற்று உட்கார்றாரு. அப்ப கடகம் அப்படின்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவத்துல சுக்கிரனோட பெயர்ச்சி. அந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன? தன குடும்ப வாக்குஸ்தானம். இங்க சுக்கிரனோட பயிற்சி அப்படின்றது ஒரு சூப்பருங்க, சூப்பரான ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். திக்பலம் பெற்று உட்கார்றாரு. அதுக்கு மேல சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப கம்ஃபர்ட்டா வந்து உட்கார்றான், சுகஸ்தானத்தை உட்கார்றான். அதாவது சுகஸ்தானம் அப்படின்றத விட தன குடும்ப வாக்குஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து உட்கார்றான் அப்படின்றதுனால சுகஸ்தானத்துல என்னென்னலாம் கம்ஃபர்ட் கொடுப்பானோ அத்தனையும் கொடுத்துருவான். அப்படின்னு என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா கூட வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு கொடுத்துருவாங்க ஃபர்ஸ்ட். அதே மாதிரி குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல நிம்மதி, ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷம், ஏதோ ஒரு விதத்துல குதூகலம். குடும்பத்துல இப்ப பெருசா சந்தோஷம் கொடுக்கல, அப்படின்னா கூட குடும்பத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துச்சுங்க, அது இவ்வளவோ குறைஞ்சிருக்கு. இதுவே ஒரு பெரிய ஹாப்பினஸ் தானே. நம்மளோட பாரம் குறையுது, நம்மளோட லோடு குறையுது. ஒன்று ஏதோ ஒரு விதத்துல ஹாப்பினஸ், ஒரு குதூகலம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு பண வரவு அப்படின்றது கொடுப்பான் இல்லையா? நம்மளுக்கு இருக்க பெரிய பிரச்சனைகள் ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சமாயினும், அதாவது 50% அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் அப்படின்றத கொடுப்பான். ஆக இந்த ரெண்டாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிரன் என்ன பண்ணுவான், நம்மளுக்கு ஒரு பிளஸ் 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 அப்படின்னு தான் கொடுப்பான். அதே மாதிரி நம்ம 4 வார்த்தை பேசுறோம் அப்படின்னா, இப்ப கடந்த காலம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 400 வார்த்தை பேசினா கூட 4 பேர் தான் கேட்பாங்க. அப்படி இந்த பிடி சாமியார் இருந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம அந்த கார்த்தி சார் படத்துல சொல்லுவார் பாருங்க, நான் என்ன சாமி இவ்வளோ பேச யாருமே கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா என்னப்பா பண்றது, நம்ம ஒரு 400 பேருக்கு சொன்னா ஒரு 4 பேரானா கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி இருந்துச்சு உங்களோட நிலைமை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்பத்திய காலகட்டம் எப்படி அப்படின்னா, நீங்க 4 பேருக்கு பேசினா கூட 400 பேர் கேட்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து வாக்குஸ்தானத்துல உட்கார்றான் அப்படின்னும் போது நம்மளோட பேச்சுக்கு ஒரு மரியாதை அப்படின்றது இருக்கும், நமக்கு ஒரு மரியாதை அப்படின்றது இருக்கும், நமக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும். நான் வந்து பாருங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கேன், நான் கடகம் தான். கடகம் அப்படின் போது பெரிய கோட்டீஸ்வரங்களும் இருப்பாங்க, ரொம்ப சாமானிய மக்களும் இருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையில இருக்கவங்களும் இருப்பாங்க. இப்ப நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கேன், எனக்கு சுக்கிரன் ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்குது, நான் ரொம்ப சூப்பர் டூப்பரா பணக்காரன் ஆயிடுவானா அப்படின்லாம் கேட்டா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, அப்படிலாம் எதிர்பார்க்கவும் கூடாது. நம்மளோட ஒரு வாழ்வாதாரத்தை பொறுத்து, நம்மளோட செய்யும் தொழிலை பொறுத்து, நம்மளோட முயற்சி அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு ஏதோ ஒரு பிளஸ் அப்படின்றத சுக்கிரன் கொடுப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேற என்னென்ன பிளானட் இப்போ வந்து பாருங்க நம்மளுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்னா, ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செப்டம்பர் 15 வரைக்கும் சுக்கிரன் அந்த பாவத்திலே இருக்கான் இல்லைங்களா. இப்போ சூரியனும் நம்மளுக்கு சப்போர்ட்டா இருப்பார். எப்படி அப்படின்னா சூரியன் திக்பலம், அதாவது சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொந்த வீடான சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. இவர் வந்து திக்பலம், சுக்கிரன் திக்பலம் பெற்று உட்கார்றாரு. சூரியன் தன் சொந்த வீட்டுல வந்து சிம்மத்துல வந்து ஆல்ரெடி அங்க வந்து கேது இருக்காரு, அவரோட இணையிறாரு. அதுக்கும் மேல ஆவணி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 30 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதன் அந்த சூரியனோடு இணையிறான். இது எல்லாமே மூணாம் பாவத்துல, அது தைரியஸ்தானம், தன்னம்பிக்கை ஸ்தானம். இந்த புதனும் சூரியனும் இணைவு அப்படின்றது எங்க இணைஞ்சாலும் அதை புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இந்த புதாதித்ய யோகம் என்ன பண்ணும்? இப்ப பொதுவா ஆல்ரெடி மிதுனம் ரொம்ப ஸ்மார்ட்டு, ரொம்ப இன்டெலிஜென்ட், ரொம்ப கிளவர். அந்த கிளவர்னஸ், ஸ்மார்ட்னஸ், இன்டெலிஜென்ஸ்லாம் இன்னும் ஒரு கல்லு தூக்கலா வேலை செய்யும். இதுக்கும் மேல ஆளுமை, தைரியம் அப்படின்றது வரும். இதுக்கும் மேல என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுங்க அப்படின்ற மாதிரி. பொதுவாகவே வந்து பாருங்க, நம்மளோட தன்னம்பிக்கை ஜாஸ்தி ஆகும் போது, நம்மளோட அறிவு பிரகாசிக்கும் போது நம்ம நிறைய விஷயத்த சாதிக்கலாம். ஸோ இது ஒரு ப்ளஸ். அதே மாதிரி சுகஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது அது சுக தாயார் ஸ்தானமும் இல்லைங்களா. அம்மாக்கு மருத்துவ செலவு வரலாம், எல்லா மிதுன ராசி அன்பர்களுக்கும் இல்லை. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் நம்மளுக்கு வெறும் ப்ளஸ் மட்டுமே வராது, ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்து தான் வரும். ப்ளஸ் நிறைய வருதா, மைனஸ் நிறைய வருதா, இதுதான் எங்க கேள்வி. அப்போ உங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சுக்கிர பயிற்சி ப்ளஸ் தான் நிறைய வருது அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதமும் அப்படிதான் இருக்கு. அப்ப நாலாம் பாவம் செவ்வாய் அப்படின் போது அம்மாக்கு சம் ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கலாம், மருத்துவ செலவு அப்படின்றது வரலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அது ஒரு சின்ன நெகட்டிவ், மற்றபடி பெருசாக நெகட்டிவ் கிடையாது. நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. இல்லை வீடு வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கூட வேற என்ன பிளானட்ரி பொசிஷன் சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னா 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் ராகு. பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னும் போது, அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின் போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனப்பிராப்தி. அவர் 8ல இருந்தாலும் சரி 9ல இருந்தாலும் சரி, எதையோ ஒன்று அவர் கொடுப்பார். பொதுவாங்க ராட்சஸ்லாம் இதுதான் கொடுக்கணும், இது கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நியமங்கள்லாம் கிடையாது. ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ராகு கேதுக்கெலாம் they will do whatever they want அப்படின்னு சொல்லிக்கலாம். அது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே ராகுனோட மேலே வந்து பார்த்தீங்கன்னா குருனோட பார்வை இருக்குது. ஸோ அவர் கொடுக்கக்கூடிய நல்லதை குரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். அடுத்து மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு சனி கர்ம சனியாக இருக்கார். கர்ம சனியாக இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 8 and 9, துஷ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ என்னோட அதிர்ஷ்டம் குறித்து எனக்கு நிறைய ஆழ்மனது ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் ஒரு 1000 இருக்குது அப்படின்னா அதில் 4-5ஆவது சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியோடவே கூட வந்து பாருங்க, குரு பகவான் ஜென்ம குருவா இருக்கார். குரு ஜென்ம குருவா இருக்கிறது ப்ளஸ்ஸா அப்படின்னா ப்ளஸ்ஸு தான். ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம், ஒரு நல்ல தொழில், அந்த தொழிலில் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கின்னு மாறுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த இடம் மாற்றம், தொழில் மாற்றம்ன்றதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஆக இந்த சுக்கிர பயிற்சியோட கூட பிளானட்ரி பொசிஷனும் வந்து ரொம்ப மற்ற பிளானட்ரி பொசிஷனும் ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல காலம் யூட்டிலைஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது 50%. இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும். எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் 50%மா, சுய ஜாதகம் 50%. நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு 2-3 பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.